Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கும் நாயகி இவர்தான் அப்படின்னு ஒரு காலத்துல இலியானாவுக்கு ஏகப்பட்ட மவுசு. தமிழ் ஹீரோக்கள்லாம் கூட ட்ரை பண்ணி பார்த்துட்டு இவங்க தமிழ்ல எல்லாம் நடிக்க மாட்டேன், எனக்கு இவ்வளவு சம்பளம் வேணும் அவ்வளவு சம்பளம் வேணும் அப்படின்னு கராரெல்லாம் இருந்தாங்க. ஆனா இப்போ இவங்களுக்கு வருஷத்துக்கு 1-2 படம் அமையறதே குதிரை கொம்பா போச்சு. இது பத்தி சமீபத்துல இவங்க கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க, என்ன நீங்க இப்ப எல்லாம் படமே நடிக்கிறது இல்ல, 1-2 படங்கள்ல நடிச்சுட்டு போயிடுறீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு, பாலிவுட்டை பொறுத்த வரைக்கும் நான் அதிர்ஷ்டக்காரி தான், அதுக்காக எனக்கு வாய்ப்பு வராததுனால நான் அதிர்ஷ்டக்காரி இல்லைன்னா ஆயிட முடியாது, வாய்ப்பு வருது ஆனா அதை ஏத்துக்கிறமா இல்லையா அப்படிங்கிறது என்கிட்டதான் இருக்கு. எனக்கு முக்கியத்துவம் வாய்ந்த படங்கள்லாம் இது வரைக்கும் வரல, அதனாலதான் இந்த படங்களை எல்லாம் நான் அவாய்ட் பண்ணிட்டேன். எல்லாத்துக்கும் மேல படம் நடிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த வேஷம் கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிட்டு நடிக்கிற கேரக்டர் கிடையாது, கேரக்டருக்காக யார்கிட்டயும் நான் பிச்சை கேட்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கௌரவமா பேசியிருக்கிறாங்க. என்ன ஒரு துணிச்சல் பாருங்களேன்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.